Praise the Lord. நாள் 40 தியான பகுதி யாத்திராகமம் 29ஆம் அதிகாரம் மற்றும் 30ஆம் அதிகாரம். 29ஆம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமானால் அதில் கர்த்தர் ஆரோனும் அவருடைய குமாரனும் தனக்கு ஊழியம் செய்யும்படிக்காக அவர்கள் தேவ சந்நிதியில் ஒரு காளையை பலியிடும்படி சொல்லுகிறார். எதற்காக இந்த காளையை பலியிட வேண்டும் என்றால் இது பாவ நிவாரண பலி என்பதாக சொல்லுகிறார். அவர்கள் ஊழியத்திற்கென்று பிரதிஷ்டை செய்யப்படுகிறார்கள். ஆனாலும் அவர்கள் பாவ நிவாரண பலி செலுத்த வேண்டுமாம். அதாவது ஊழியக்காரர்கள் என்பவர்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல. அவர்கள் நம்மை போல பாடுள்ள மனிதர்கள் என்பதை ஒரு நாளும் நாம் மறந்துவிடக் கூடாது. எனவே ஒரு ஊழியக்காரன் தேவ சமூகத்தில் செல்வதற்கு முன்பாக அவன் முதலாவது தான் செய்த தவறுகளுக்கெல்லாம் தேவ சமூகத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவன் தன்னை சுத்திகரித்துக் கொண்டு பிற்பாடு ஜனங்களுக்காக தேவ சமூகத்தில் பரிந்து பேசுகிறவனாக காணப்பட வேண்டும். எனவேதான் கர்த்தர் இதில் அவர்கள் முதலாவது பாவ நிவாரண பலியை செலுத்த வேண்டும் என்பதாக சொல்லியிருக்கிறார். கர்த்தருடைய ஜனங்களில் அநேகர் ஊழியக்காரர்களுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை தாண்டி அவர்களை தேவனை விட்டு வழிவிலகி போகச் செய்கிறார்கள். இன்றும் கூட கிறிஸ்தவர்களில் அநேகர் எங்கள் சபையில் உள்ள ஆராதனையை போல வேறெங்கும் ஆராதனை இல்லை, எங்கள் சபையில் உள்ள பிரசங்கத்தை போல வேறெங்கும் பிரசங்கம் இல்லை என்று சொல்லி தங்களுக்கு தேவன் கொடுத்த ஊழியக்காரர்களையும் அளவுக்கு அதிகமாய் புகழ ஆரம்பிப்பார்கள். தேவனுடைய ஊழியக்காரர்களை புகழ்வது நல்லதுதானே என்று நாம் நினைத்தாலும் ஆண்டவராகிய கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்றால், ஆட்டுக்கடா முழுவதையும் பலிபீடத்தின் மேல் தகன பலியிடுவாயாக. இது கர்த்தருக்கு செலுத்தும் சர்வாங்க தகன பலி. இது சுகந்த வாசனையும் கர்த்தருக்கு செலுத்தும் தகன பலியுமாய் இருக்கும். அதாவது நம்முடைய வாழ்க்கையில் நன்மை செய்தவர் கர்த்தரே. நாம் ரட்சிக்கப்பட்டிருப்பதற்கு காரணமும் கர்த்தரே. நாம் இம்மட்டும் நிலை நிற்பதற்கு காரணமும் கர்த்தரே. எனவே நம்முடைய வாழ்க்கையில் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நாம் தேவன் ஒருவருக்கு தான் மகிமை முழுவதையும் செலுத்த வேண்டும். அதில் ஒரு நாளும் யாருக்கும் நாம் பங்கு வைக்க கூடாது. அதற்காக நாம் ஊழியக்காரர்களை மதிக்காமல் இருக்கக்கூடாது. அவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டிய மரியாதையை, கனத்தை நாம் கொடுக்க வேண்டும். ஆனால் அவர்களால் தான் என் வாழ்க்கை கட்டப்பட்டது, இவர்களால் தான் என் வாழ்க்கை முன்னேறினது, இந்த ஊழியக்காரர்கள் இல்லாவிட்டால் நான் ஒன்றுமே இல்லை என்று சொல்லி நாம் தேவனுக்கு செலுத்த வேண்டிய கனத்தை ஊழியக்காரர்களுக்கு செலுத்துவோமானால் அது தேவனுடைய பார்வையில் உகந்த ஒரு காரியமாய் காணப்படாது. மேலும் அநேக ஜனங்கள் ஊழியக்காரர்களை இவ்வாறு புகழ்ந்தது நிமித்தமாகவே சில ஊழியக்காரர்கள் பெருமை கொண்டு தங்கள் தரிசனத்தை விட்டு விலகினதும் உண்டு. எனவே நம் நிமித்தமாக எந்த ஊழியக்காரர்களுக்கும் இடரல் உண்டாகாதபடிக்கு தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை தேவனுக்கும், ஊழியக்காரர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை ஊழியக்காரர்களுக்கும் கொடுக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். மேலும் இதில் ஆண்டவராகிய தேவன் ஆரோனுக்கென்று செய்யப்பட்ட அந்த ஏபோத் என்ற வஸ்திரம் ஆரோனுக்கு பிற்பாடு ஆரோனின் குமாரரில் எவனது பட்டத்திற்கு வருகிறானோ பரிசுத்த ஸ்தலத்தை ஆராதனை செய்யும்படிக்காக அவனுக்கு அவைகள் கொடுக்கப்பட வேண்டும் என்பதாக சொல்லுகிறார். அதாவது ஆரோனுக்கு பிற்பாடு ஆரோனுடைய குமாரன் அந்த ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு ஊழியக்காரருக்கு பிற்பாடு அந்த சபையை அந்த ஊழியக்காரருடைய மகன் தான் நடத்த வேண்டுமா என்று கேட்போம் என்றால் ஆண்டவராகிய தேவன் ஊழியக்காரனிடத்தில் தரிசனத்தை கொடுத்துதான் அவனை வழிநடத்துவார். அந்த தரிசனத்தை பெற்றுக்கொண்டவன் அவன் தான் செய்த ஊழியத்திற்கேற்ற அபிஷேகம் வல்லமை தேவனிடத்திலிருந்து பெற்றுக் கொள்ளுகிறான். அந்த ஊழியக்காரனுடைய காலம் நிறைவடையும் பொழுது அபிஷேகமானது இன்னொரு நபர் மேல் கடத்தப்பட வேண்டும். அப்பொழுது இந்த ஊழியக்காரன் தன்னுடைய மகனை அந்த ஸ்தானத்தில் நிறுத்துவதற்கு ஆயத்தமாய் வைத்திருப்பானானால் அந்த அபிஷேகமானது இரட்டைத்தனையாய் அந்த ஊழியக்காரருடைய மகன் மேல் வந்து அமரும். ஏன் அவைகளை ஊழியக்காரருடைய பிள்ளைகள் அல்லாதவர்கள் கொடுக்க கூடாதா என்று கேட்போமானால், எந்த ஊழியக்காரன் கஷ்டப்பட்டு பாடுகளை சகித்து சபையை கட்டினானோ அந்த தியாகமும் பாரமும் அவன் பெற்ற பிள்ளைகளுக்கு இருக்கும். தகப்பன் படுகிற பாடுகளை உபத்திரவத்தையும் பார்த்து வளர்கிறவர்களுக்கு இது நம் சபை, இதை நாம் பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வு உண்டாகும். அதற்கென்று அநேக தியாகம் செய்வார்கள். ஆனால் தரிசனத்தில் இணைக்கப்படாமல் பாதியில் வருகிறவனுக்கோ இந்த சபை கட்டப்படுவதுடைய வரலாறும் இதற்கென்று பாடுகளும் தெரியாதபடியினால் இந்த பாரம் அவனுக்குள் காணப்படாது. எனவேதான் தரிசனத்தை பெற்றுக்கொண்ட ஊழியக்காரர்கள் அவருடைய ஊழியம் நிறைவடையும் பொழுது அந்த அபிஷேகம் அவர்கள் பின் தலைமுறைக்கு கடத்தப்பட்டு கர்த்தர் இரண்டாம் தலைமுறையாக அவர்களை பயன்படுத்தி வருகிறார். மேலும் ஆண்டவராகிய தேவன் எப்பொழுதெல்லாம் பலி செலுத்த வேண்டும் என்ற வார்த்தைகளையும் வெளிப்படுத்தி இருக்கிறார். கர்த்தருடைய ஜனங்களாகிய நாமும் கூட எப்பொழுதெல்லாம் தேவனுக்கு பலி செலுத்த வேண்டும் என்றால் இடைவிடாமல் ஒவ்வொரு நாளும் 2 ஆட்டுக்குட்டிகளை பலியிட வேண்டுமாம். அப்படி என்றால் நாம் அனுதினமும் பலியிடுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். இந்த 2 ஆட்டுக்குட்டிகள் என்பது எதை காண்பிக்கிறது என்றால், ஒரு ஆட்டுக்குட்டியை காலையிலும் மற்ற ஆட்டுக்குட்டியை மாலையிலும் பலியிட வேண்டுமாம். அதாவது நாம் அனுதினமும் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். அதுவும் காலையிலும் மாலையிலும் கர்த்தரை ஆராதிக்கிறவர்களாக காணப்பட வேண்டுமாம். அப்படி என்றால் கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் ஒரு நாளில் 2 முறை கர்த்தரை ஆராதிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அதுவும் நாம் எப்படி ஆராதிக்க வேண்டும் என்றால், மெல்லிய மாவு, திராட்சை ரசம் இவையோடு சேர்த்து காளைகளையும் பலியிட வேண்டுமாம். மாவு என்பது வேத வசனத்தையும், திராட்சை ரசம் என்பது பரிசுத்த ஆவியானவரையும், ஆட்டுக்குட்டி என்பது நாம் செலுத்துகிற ஆராதனையும் குறிக்கிறது. அப்படி என்றால் தேவ சமூகத்தில் செல்லுகிற நாம் காலை மாலையும் நாம் கர்த்தரை புகழ்ந்து பாடி வேத வசனத்தை ஆராய்ந்து பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுத்து ஜெபிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படி காலையிலும் மாலையிலும் கர்த்தரை ஆராதிக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். 30ஆம் அதிகாரத்தை வாசிப்போமானால் இதில் ஆண்டவராகிய தேவன் மோசேயிடத்தில் தூபபீடத்தை உண்டாக்கும்படி சொல்லுகிறார். தூபபீடத்தில் இருந்தான் புகையானது தேவ சந்நிதியில் ஏறி வரும். எனவே தூபம் என்பது துதியை குறிக்கிறது. கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் கர்த்தரை புகழ்ந்து பாடுகிறோம், கர்த்தரை ஆராதிக்கிறோம். அதே சமயத்தில் நாம் உண்டாக்கின கர்த்தரை துதிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். துதிக்கும் ஆராதனைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஆராதனை என்பது நாம் ஆண்டவராகிய தேவனை அவர் செய்த நன்மைகளை அவருடைய நாமத்தை குறித்து உயர்த்தி பாடுவதாகும். ஆனால் துதி என்பது வார்த்தையினால் உச்சரித்து தேவனுடைய நாமத்தையும் அவர் செய்த செயல்களையும் சொல்லி அவரை துதிப்பது, அவரை ஸ்தோத்தரிப்பது. அப்படி நாம் பலி செலுத்துகிறவர்களாய் மாத்திரம் இராமல் நாம் தேவனாய கர்த்தருக்கு தூபம் காட்டுகிறவர்களாகவும் காணப்பட வேண்டும். அந்த தூபமே துதி பலியாகும். தன்னை துதிக்கும்படி சொன்ன அதே கர்த்தர் அந்நிய தூபத்தை தகன பலியாக படைக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் தன்னை துதி என்று சொன்னவர் தான் விரும்பாத துதியை குறித்தும் அதில் சொல்லியிருக்கிறார். தேவன் விரும்பாத துதி என்னவென்றால் தேவனை உயர்த்தாமல் அந்த இடத்தில் மனிதர்களை துதிப்பது. அதே சமயத்தில் பிறரை காட்டிலும் கர்த்தர் நம்மை நன்றாக வைத்திருக்கார் என்று சொல்லி கர்த்தரை துதிப்போம் என்றால் அந்த துதி அந்நிய துதியாகும். காரணம், அவைகள் தேவனை மகிமைப்படுத்தாமல் பிறரை காட்டிலும் நாம் நன்றாயிருக்கிறோம் என்று சொல்லி நம்முடைய நிலையை அவைகள் உயர்த்தி காண்பிக்கிறதை காட்டுகிறது. நாம் துதிக்கிற துதியில் நாம் பிறரோடு நம்மை ஒப்பிடாமல் நாம் துதிக்கிற துதியில் தேவனுடைய நாமம் மாத்திரமே உயர்த்தப்பட வேண்டும். அப்படிப்பட்ட துதி தேவனுக்கு முன்பாக தூபமாக செல்லுகிறது. அதை கர்த்தர் நுகர்ந்து அதில் அவர் பிரியப்படுகிற தேவனாய் இருக்கிறார். மேலும் ஆண்டவராகிய தேவன் வருஷத்துக்கு ஒரு முறை ஆரோன் தன்னுடைய பாவத்திற்காகவும் தன் ஜனத்தினுடைய பாவத்திற்காகவும் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்ன கட்டளையும் நம்மால் இதில் வாசிக்க முடியும். அப்படி என்றால் இக்காலத்தில் நாம் தவறு செய்தவுடன் ஆண்டவரே என்னை மன்னியும் என்பதாக வினாடி பொழுதில் மன்னிப்பு கேட்டு விடுகிறோம். ஆனால் அந்த நாட்களில் ஒரு மனிதனுடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால் அதற்கு அவன் ஒரு வருட காலம் அளவும் காத்திருக்க வேண்டும். ஏனென்றால் வருஷத்திற்கு ஒரு முறை பிரதான ஆசாரியன் ஜனங்களுடைய பாவத்தை நிவர்த்தி செய்யும்படிக்காக மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசிப்பாராம். அப்படியென்றால் ஆண்டவராகிய தேவன் நம்மை பாவத்திலிருந்து மாத்திரமல்ல நியாயப்பிரமாணத்திலிருந்தும் விடுதலை ஆக்கியிருக்கிறார் என்று சொல்லப்பட்ட வார்த்தையினுடைய அர்த்தத்தை இதை நாம் வாசிக்கும் பொழுது புரிந்து கொள்ள முடிகிறது. மேலும் ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்கத்தில் உள்ள எல்லாரையும் தொகையிட்டு அதில் 20 வயதிற்கு மேலுள்ளவர்கள் எல்லாரும் தேவ சமூகத்தில் ஜனங்களை இலக்கம் பார்க்கும் பொழுது காணிக்கை செலுத்த வேண்டும் என்பதாக சொல்லுகிறார். ஆண்டவர் தேவன் ஏன் காணிக்கை வாங்கும்படி கட்டளையிட்டார் என்றால் அவர் சொல்லுகிறார், அந்த பணத்தை நீ இஸ்ரவேல் புத்திரர் கையில் வாங்கி அதை ஆசரிப்பு கூடாரத்தின் திருப்பணிக்காக கொடுப்பாயாக. அதாவது காணிக்கை எதற்கு என்றால் தேவனுடைய ஊழியங்கள் நிறைவேறும்படிக்காக. எனவே நாம் படைக்கிற ஒவ்வொரு காணிக்கைகளும் தேவனுடைய ஊழியத்திற்காக தான் நாம் கொடுக்கிறோம். எனவே அந்த காணிக்கை பணங்கள் எல்லாம் முதலாவது ஊழியத்திற்காக, ஊழியத்தின் தேவைக்காக பயன்படுத்தப்பட வேண்டும். மேலும் இதில் கர்த்தர் மோசேயை நோக்கி வெண்கல தொட்டியை உருவாக்கும்படி சொல்லுகிறார். எதற்கென்றால் ஆரோனும் அவன் குமாரரும் ஆராதனை செய்வதற்கு முன்பாக இந்த தொட்டில் உள்ள தண்ணீரினால் தங்களை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டுமாம். ஏனென்றால் அவர்கள் சாகாதபடிக்கு தங்கள் கைகளையும் தங்கள் கால்களையும் கழுவ கடவர்கள் என்பதாக சொல்லுகிறார். அதாவது இவர்கள் சுத்தம் இல்லாமல் ஆராதனை செய்வார்கள் என்றால் தேவ சமூகத்தில் மரிப்பார்கள் என்பதே இதன் அர்த்தமாகும். ஊழியம் என்பது உலகத்திலே மேன்மையான ஒரு பணியாகும். அது உன்னதமான தேவனுக்கு நாம் செய்கிறவைகளாகும். அதே சமயத்தில் அந்த ஊழியத்தில் உண்மை இல்லாத பட்சத்தில் தேவனாகிய கர்த்தர் அவர்கள் யாராயிருந்தாலும் முகதாட்சியம் இல்லாமல் அவர்களை தண்டிக்கிறவராயிருக்கிறார். ஊழியம் என்பது உண்மையாக வாழ விரும்புகிறவர்களும் கர்த்தருக்காக எதையும் இழக்க விரும்புகிறவர்களுக்கும் உலகத்தை காட்டிலும் தேவன்தான் எல்லாமே நினைக்கிறவர்களுக்கும் மிகவும் பயனுள்ள ஒரு களம். அதே சமயத்தில் உலக வாழ்க்கை வாழ விரும்புகிறவர்களுக்கும் கர்த்தரை காட்டிலும் உலகத்தின் மேல் பற்றிருக்கிறவர்களுக்கும் உலகத்தின் பொருள் மேல் ஆசை உள்ளவர்களுக்கும் ஊழியம் என்பது ஒரு ஆபத்தான களம். ஒருவேளை இப்படிப்பட்டவர் இந்த நாட்களில் உடனே மறிக்காவிட்டாலும் கர்த்தர் அவர்களை விட்டு விலகி விடுவார். பின்பு பிசாசானவன் அவர்களை வஞ்சித்து அவன் அவர்களை தன்னுடைய ஊழியக்காரனாக பயன்படுத்திக் கொள்ளுவான். எனவேதான் கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் உண்மையுள்ளவர்களாக எல்லாவற்றிலும் வசனத்தின்படி வாழுகிறவர்களாக காணப்பட வேண்டும். இல்லாவிட்டால் அவைகள் நமக்கு ஆபத்துகளை விளைவிக்கும். வாசித்த இந்த அதிகாரிகளின்படி கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் ஊழியக்காரர்களை அளவுக்கு அதிகமாய் புகழ்ந்து அவர்கள் இடறி போக நாம் காரணமாய் இராமல் ஊழியக்காரர்களுக்கு செலுத்த வேண்டிய மரியாதையை ஊழியக்காரர்களுக்கு செலுத்தி தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனம் முழுவதையும் தேவனுக்கு கொடுக்க வேண்டும். மேலும் நாம் அனுதினமும் காலையும் மாலையும் கர்த்தரை நோக்கி ஆராதிக்கிறவர்களாக, ஜெபிக்கிறவர்களாக, வேதவசனம் வாசிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அதே சமயத்தில் நாம் அனுதினமும் கர்த்தரை துதிக்கிறவர்களாக தேவ சமூகத்தில் செல்லும் பொழுது நாம் நம்மை சுத்திகரித்துக் கொண்டு தேவ சமூகத்தில் செல்லும் பொழுது நம்முடைய பாவங்கள் எல்லாம் அறிக்கையிட்டு தேவ சமூகத்தில் செல்லும் பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நம்மை சுத்திகரித்துக் கொண்டு தேவனோடு இணைக்கப்படுவோம். ஆண்டவர் கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரை பரிசுத்தமாக்கி அவருடைய பிரசன்னத்தில் நம்மை களிகூரச் செய்வாராக. ஆமென்.